பாருங்க மக்கள் எவ்வளவு தூரம் நான் கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்வோம் எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க நல்ல வௌராட சாப்பிட்டு உங்களால முடிஞ்ச பத்து ரூபாயோ பத்தாயிரமோ நம்ம வயநாடு உறவுகளுக்காக இலக்கடியில வச்சுட்டு போங்க கை கை கொடுப்பதற்காக தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த நெல்லடா அப்படின்னு உலகமே மிச்சுற அளவுக்கு ஒரு வித்தியாசமான மொய் விருந்தை நடத்தி இருக்காரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளர் ஒருத்தர்

போரள வயநாள் மக்களுக்காக நம்ம உதவி பண்றதுக்காக இந்த மொய் விருந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க நம்மளால முடிஞ்ச உதவிகளை சென்று செய்வோம் ஒரு ஆரம்பமா இருக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பயனுள்ளதாக இருக்கும் பதினாறு மக்களுக்காக வைக்கிறாங்க அட்டு மை வைக்க வந்திருக்கேன் ஓகே திண்டுக்கல் மாநகரில் வந்து முஜிபி வந்து கேரளா மக்களுக்காக பாதிக்கப்படுறதாக மிகப்பெரிய ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு ஒரு சந்தோஷமாக இருக்குது சார் நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேன் இடத்துல பழைய இதோ ஹிஸ்டரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க வீட்டிலே கஷ்டம் அவங்க போய் வந்து வைப்பாங்க அதெல்லாம் கேள்விப்பட்டிருங்க இங்கே பார்க்கும்போது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு அங்கே போய் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது நம்மளால் சரி ஸோ நம்மளால் முடிஞ்சதை இவங்க மூலமாக ஹெல்ப் பண்ணலாமே கூட்டமாக இருக்குது வெயிட் பண்ணி சாப்பிட்டு மொய் வைக்க போகிறீங்களா ஆமாங்க நம்மளால் முடிஞ்சது ஒன்று நம்ம வெளியே எவ்வளவோ சாப்பிட்றோம் எவ்வளவோ பணம் கொடுக்குறோம் இருந்தாலும் இந்த ஒரு பயனாட்டை நடந்து கூடிய ஒரு பேரழிவை காண்டி இவங்க இப்படி ஒன்று பண்ணுறாங்க அந்ததுக்கு நம்மளால் முடிஞ்சதை ஒன்று சப்போர்ட் பண்ணுவோம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிறதா நம்ம தமிழோடைய பாரம்பரிய வழக்கமா இருக்கு முன்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொய் விருந்துன்னு நடத்தி அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச தொகையை இலைக்கடியில் வச்சுட்டு போவாங்க அந்த பணத்தை எடுத்து பாதிக்க ஒரு கஷ்டப்படுற மக்களுக்கு மீட்டெடுக்கிறதா அந்த மொய் விருந்தோட கான்செப்ட் இன்னைக்கு சமீபத்தில் வயநாட்டில் ஏற்பட்ட ஒரு பேரழிவுல அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில உதவி செய்யணும் நாங்கள் நினைச்சோம் இந்த பழமையை நினைவுபடுத்தும் விதமா ஓய்வு இருந்த கான்செப்டை கையில் எடுத்தோம் இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு நாங்க இருக்கோம் கை கோர்த்து கை கொடுப்போங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்துருக்காங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து நிலங்களை இழந்து பருதவிச்சு நிற்கும் வயநாட்டு மக்களுக்காக பல இடங்கள்ல இருந்தும் பலராலும் நிறைய உதவிகள் போய் சேர்ந்துகிட்டு தான் இருக்கு அதுல வித்தியாசமான முறையில பழமையான மொய் விருந்த நடத்தி தமிழர்கள் ஒவ்வொருத்தரோட பங்கையும் கொண்டு சேர்த்திருக்காரு இந்த ஹோட்டல் உரிமையாளர் முஜிப் ரஹ்மான் அவர்கள் இவருக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்